இன்று சுதந்திர காற்றை ஒவ்வொருவரும் சுவாசிக்கிறார்களே, அதை வாங்கி தந்தது யார்? நம்முடைய மூதாதையர்கள். கிராம கமிட்டி கூட்டத்தில் அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் தலைமையில நம்முடைய சட்டமன்ற பொறுப்பாளர்கள், நாடாளுமன்ற பொறுப்பாளர்கள், பெருங்கோட்ட பொறுப்பாளர்கள் கிராமங்களிலே செல்லும் பொழுது என்ன சொல்லுகிறார்கள்? இந்த தேசம் என்பது உருவாக்கப்பட்டது எங்களுடைய மூதாதையர்களால். காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் உறுப்பினர் என்றால் அவர் எல்லாரிடமும் வாதாட முடியும், பேச முடியும். என்ன வாதாட முடியும்? நாங்கள் இந்த தேசத்திற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர்கள். இந்த தேசம் விடுதலையாகும் பொழுது ஒரு குண்டூசி தயாரிப்பதற்கு கூட பிரிட்டிஷ்காரர் எதையும் விட்டு விட்டு செல்லவில்லை, எல்லாவற்றையும் மாறிக்கொண்டு சென்றார்கள். ஆனால் ஜவஹர்லால் நேரு, அன்னை இந்திரா காந்தி, லால் பகதூர் சாஸ்திரி, தலைவர் ராஜீவ் காந்தி, நம்முடைய அன்னை சோனியா காந்தி வழிகாட்டுதல் நடந்த மன்மோகன் சிங் ஆட்சி என்னென்னலாம் சாதனைகளை புரிந்திருக்கிறார்கள். ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருந்தார். ஒரு பக்கம் அமெரிக்கா என்ற வல்லரசு, இன்னொரு பக்கம் ரஷ்யா என்ற வல்லரசு. நாம் சூப்பர் பவர் கண்ட்ரி கிடையாது, வல்லரசு கிடையாது. ஆனால் ஜவஹர்லால் நேரு இந்திய மக்களை தலைநிமிர செய்ய வேண்டும் என்பதற்காக நான் அமெரிக்கா பக்கமும் போக மாட்டேன், ரஷ்யா பக்கமும் போக மாட்டேன், அணிசேரா நாடுகள், நான் அலைன்மெண்ட் மூவ்மெண்ட். இந்த நான் அலைன்மெண்ட் மூவ்மெண்ட் நாம் கொண்டு வந்தது யார்? ஜவஹர்லால் நேரு. உலகமே வியந்து பார்த்தது. ஜவஹர்லால் நேருக்கு என்ன துணிச்சல் இருக்கும்? ஒன்று அமெரிக்காவை சார்ந்திருக்க வேண்டும்.